16 ஜூன் 25 முதல் 21 ஜூன் 25 இந்த வார ராசி பலன்களை விரிவாக அளிக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான விவரங்கள். செம்மறி கிடா மேஷம். இந்த வாரம் காரியம். புதிய திட்டங்களை மேற்கொள்ள ஏற்ற காலம். உங்கள் முயற்சிகள் சிறக்க முக்கியமான நபர்களின் உதவி கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நேரம். உறவுகளுடன் நேரத்தை கழிப்பதால் உறவுகள் வலுவடையும். வேலை. அதிகாரிகளின் நம்பிக்கையை பெறும். மேலதிக பொறுப்புகள் வரலாம். அறிவுரை. புதிய முதலீடுகளை யோசித்து மேற்கொள்ளவும். பரிகாரம். கணபதி ஹோமம் செய்யலாம். எருது ரிஷபம். இந்த வாரம் காரியம். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். பல நிலைகளில் திடீர் வெற்றிகள் உண்டாகும். குடும்பம். குடும்ப நிமிடங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை. புதிய வாய்ப்புகள் திறக்க வாய்ப்பு. தொழில் சுகாதாரம் அதிகரிக்கும். அறிவுரை. காரியங்களை திட்டமிட்டே செயல்படவும். பரிகாரம். வெள்ளிக்கிழமை சந்தன மலரை பூஜை செய்யவும். கைகோர்த்த ஆணும் பெண்ணும் மிதுனம். இந்த வாரம் காரியம். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை சீர்படுத்த நல்ல காலம். குடும்பம். உறவுகள் மீது வெறுப்பை தவிர்க்கவும். பொறுமையாக செயல்படுவது அவசியம். வேலை. முக்கிய பணிகளில் தாமதம் ஏற்படலாம். சரியான நேர நிர்வாகம் தேவை. அறிவுரை. உடல் ஆரோக்கியத்தை அதிகம் கவனிக்கவும். பரிகாரம். புதன்கிழமை நவகிரக பூஜை செய்யவும். நண்டு கடகம். இந்த வாரம் காரியம். மனதின் உறுதியுடன் செயல்படுவதால் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்பம். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சி காண்பீர்கள். வேலை. தொழில் மேம்பாட்டில் சிறு தடை இருக்கலாம். அறிவுரை. மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படவும். பரிகாரம். திங்கட்கிழமை சிவனை வழிபடவும். சிங்க முகம் சிம்மம். இந்த வாரம் காரியம். தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்பு வரும். குடும்பம். குடும்பத்தில் சின்ன சண்டைகள் ஏற்படலாம். இதை சமாளிக்க சாந்தமாக இருங்கள். வேலை. வேலைகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். அறிவுரை. மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்பாடுகளை மேற்கொள்ளவும். பரிகாரம். சூரியனை தினமும் வணங்கவும். பெண் வகை 1 முதல் 2 கன்னி. இந்த வாரம் காரியம். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். குடும்பம். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். வேலை. உங்கள் யோசனைகள் மதிப்பீடு செய்யப்படும். அறிவுரை. செலவில் சிக்கனம் அவசியம். பரிகாரம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஆரத்தி காணிக்கையை செலுத்தவும். தராசு துலாம். இந்த வாரம் காரியம். பணவரவு அதிகரிக்கும். புதிய இடங்களை சென்று காணலாம். குடும்பம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை. வேலைசார் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். அறிவுரை. புதிய வேலை வாய்ப்புகளை அணுகுக. பரிகாரம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்யவும். தேள் விருச்சிகம். இந்த வாரம் காரியம்.
நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். வேலை. உழைப்பால் வெற்றிகளை அடைவீர்கள். அறிவுரை. சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருங்கள். பரிகாரம். செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயரை வழிபடவும். வில்லும் அம்பும் தனுசு. இந்த வாரம் காரியம். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குடும்பம். உறவுகளில் இனிய சந்திப்புகள் நிகழும். வேலை. உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அறிவுரை. ஆரோக்கியம் தொடர்பாக கவனம் செலுத்தவும். பரிகாரம். குருவை வணங்கவும். ஆடு மகரம். இந்த வாரம் காரியம். தொழிலில் முன்னேற்றம். குடும்பம். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். வேலை. மேலதிக பொறுப்புகள் பெறுவீர்கள். அறிவுரை. வீண் தகராறுகளை தவிர்க்கவும். பரிகாரம். சனிக்கிழமை நவகிரக வழிபாடு செய்யவும். கும்பம் கும்பம். இந்த வாரம் காரியம். புதிய திட்டங்களில் ஈடுபட நல்ல நேரம். குடும்பம். உறவுகளின் ஆதரவை பெற்றீர்கள். வேலை. புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தவும். அறிவுரை. சாதாரணமாக செயல்படவும். பரிகாரம். வியாழக்கிழமை குரு வழிபாடு செய்யவும். மீன் மீனம். இந்த வாரம் காரியம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பம். உறவுகளில் பாசம் அதிகரிக்கும். வேலை. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அறிவுரை. நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்தவும். பரிகாரம். வெள்ளிக்கிழமை துர்க்கையை வழிபடவும். நன்றி.